வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டில் பவன் கல்யாணும் அண்ணாமலையும் பேசின கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அண்ணாமலையும் பவன் கல்யாணும் பேசினது தான் இப்போ வரைக்கும் நிறைய பேர் ஸ்டேட்டஸாக வைக்கிறாங்க சோசியல் மீடியாவில். அப்படி ரெண்டு பேரும் என்ன பேசியிருக்காங்க, இந்த ரெண்டு பேருடைய பேச்சுக்கு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள்லாம் பயங்கரமாக காண்டு, என்ன இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரியாக்ஷன் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இந்த ரெண்டு பேருடைய சம்பவ பேச்சு என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் pawan kalyan. pawan kalyan அவர்கள் மதுரையை வந்து ஃபர்ஸ்ட் பாராட்டி அவருடைய பேச்சை வந்து ஆரம்பிச்சார். பார்வதி தேவியின் அம்சமான மீனாட்சி அம்மன் ஆட்சி புரியும் ஊர் மதுரை. மதுரையின் முதல் தமிழ் சங்கத்திற்கு தலைமை ஏற்றவர் சிவபெருமான். முருகனின் 6 படை வீடுகளில் முதல் மற்றும் கடைசி வீடுகள் மதுரையில் தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் மீனாட்சி அம்மன் ஆட்சி புரியக்கூடிய ஊர் மதுரை. மதுரையின் முதல் தமிழ் சங்கத்திற்கு தலைமை ஏற்றவர் சிவபெருமான். முருகனுடைய முதல் படை மற்றும் கடைசி படை வீடு இங்க மதுரையில தான் இருக்கு. ஆக தாய், தந்தை, மகன் என மூவரின் அருளையும் பெற்ற மதுரை மாநகரம் புனிதத்தின் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு pawan kalyan பேசியிருக்காரு. First point. ரெண்டாவது பாயிண்ட், செக்யூலரிசம் குறித்து பாடம் எடுத்திருக்காரு. இந்த மத சார்பின்மை அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணி அடிக்கடி சொல்லுவாங்களே, அவங்களுடைய மத சார்பின்மையெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்காரு. மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நாத்திகர்கள் இருக்காங்களே, கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களை நாத்திகர்கள் அப்படின்னு சொல்லுவோம். மற்ற நாடுகளில் இருக்கக்கூடிய நாத்திகர்கள் எந்த கடவுளையும் நம்ப மாட்டார்கள். ஆனால் நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய நாத்திகர்கள் இருக்காங்களே, அவங்க ஹிந்து கலாச்சாரத்தை மட்டும் நம்ப மாட்டாங்க. இதுதான் அவர்களின் பார்வையில் மத சார்பின்மை, இது மாற்றப்பட வேண்டும் அப்படின்னு pawan kalyan பேசியிருக்காரு. இது பாயிண்ட் நம்பர் 2. பாயிண்ட் நம்பர் 3 என்ன? இங்க ஒரு கிறிஸ்தவர், ஒரு கிறிஸ்டியன் கிறிஸ்டியனாக இருக்கலாம், ஒரு இஸ்லாமியர் இஸ்லாமியராக இருக்கலாம். ஆனால் ஒரு ஹிந்து தன்னை ஹிந்து என கூறினால் அவரை மதவாதி அப்படின்னு சொல்லிட்டு இவங்கெல்லாம் முத்திரை குத்த நினைக்கிறாங்க. என்னுடைய நம்பிக்கையை கேள்வி கேட்க நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு pawan kalyan கேள்வி எழுப்பியிருக்காரு. இது மூணாவது சம்பவம். நாலாவது, அரேபியாவில் இருந்து வந்த மதங்களை கேள்வி கேட்கும் துணிச்சல் உங்களுக்கு உண்டா? எங்களை சீண்டி பார்க்காதீர்கள், சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படின்னு சொல்லிட்டு pawan kalyan ரொம்ப ஆவேசமாக பேசியிருக்காரு. பவன் கல்யாணுடைய பேச்சை கேட்டுட்டு திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் பயங்கர ஷாக்கு. pawan kalyan தமிழகத்தில் ஜனசேனா கட்சியுடைய கிளைய தமிழகத்தில் தொடங்க ஐடியாவில் இருக்காரு. ஸோ ஜஸ்ட்டு எப்பயாவது நடக்கக்கூடிய ஒரு மாநாடுக்கு வந்து இப்படி பேசுறதையே திமுகனால ஏற்றுக்கொள்ள முடியலையே, அவர் ஜனசேனா கட்சியுடைய கிளையை தமிழகத்தில் ஆரம்பிச்சா அடிக்கடி வந்து இது மாதிரி பேசுவார், எப்படி தாங்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக மற்றும் ஜனசேனாவுடைய தொண்டர்கள் பதிவுகள் போடுறாங்க. இது ஒரு பெரிய டிபேட்டாக மாறி இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா, அண்ணாமலை பேசினது. அண்ணாமலை எப்போதுமே டேட்டாவோட பேசுவாரா, புள்ளி விவரத்தோட பேசுவாரா? டேட்டாமலை. அவர் இப்போ என்ன சொல்லியிருக்காருன்னா, லாஸ்ட் 10 இயர்ஸில் உலகத்தில் கிறிஸ்தவர்களுடைய பாப்புலேஷன் 12 கோடி வந்து அதிகரிச்சிருக்கு. இஸ்லாமியர்களுடைய பாப்புலேஷன் 35 கோடி வந்து அதிகரிச்சிருக்கு. இந்த ட்ராக்லேயே போனால் 2055 உலகம் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய உலகமாக மாறும். ஹிந்து மக்கள்கிட்ட நான் ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். எக்காரணம் கொண்டும் ஒரு ஹிந்து கூட மதம் மாறக்கூடாது. மதம் மாறாதீங்க, கன்வெர்ட் ஆகாதீங்க. அப்படி யாராவது கன்வெர்ட் ஆகியிருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்கள மீட்டு கொண்டு வரக்கூடிய நேரம் இது. அவங்கள மறுபடியும் ஹிந்து மதத்துக்கு மறுபடியும் மாற்றக்கூடிய ஒரு சார்ஜை எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இது. அடுத்த மிக முக்கிய கோரிக்கை அண்ணாமலை வச்சது என்ன தெரியுமா? ஸ்கூலுக்கு போகக்கூடிய குழந்தைகளுடைய நெற்றியில திருநீரு, கழுத்தில் ருத்ராஜம் அணிந்து செல்ல வேண்டும். அதை பெற்றோர்கள் ஊக்கப்படுத்தணும். நெத்தியில திருநீரு, கழுத்துல ருத்ராட்சம், இது தங்களுடைய குழந்தைகளுக்கு போட்டு ஸ்கூலுக்கு அனுப்பணும். இதை கொண்டு வாங்க இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை பேசியிருக்காரு. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட், யூதர்களோட ஒப்பிட்டிருக்காரு. வேர்ல்டு வைடு யூதர்களுடைய பாப்புலேஷன் வெறும் 0.2%. 0.2% இருக்கக்கூடிய யூதர்கள் 4 நாடுகளோட சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்? அவங்களுடைய வே ஆஃப் லைஃபு, அதுக்கு எதிராக இந்த 4 நாடுகள் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்கிறதுனால 4 நாடுகளோட சண்டை போடுறாங்க. நம்ம இந்தியாவை எடுத்துக்கோங்க. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பகல்காம் தீவிரவாத தாக்குதலை கண்டித்து அதுக்கு எதிராக நம்ம ஆபரேஷன் சிந்தூரை நடத்தினோம். ஆபரேஷன் சிந்தூர் நடத்தினது இங்கே இருக்கக்கூடிய சில பேருக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை நிறைய பாயிண்ட்ஸை வந்து அவர் சுட்டி காட்டியிருக்காரு. ரொம்ப ஆவேசமாகவும் அண்ணாமலை பேசியிருக்காரு. இந்த டாபிக்ஸ், ரெண்டு டாபிக்ஸை பற்றி pawan kalyan பேசினது, அண்ணாமலை பேசினதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.